ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செப்டம்பர் ஏழு அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இல்லைங்களா? நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நிறைய சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஷேர் பண்ணுறேங்க. எப்படி ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ சஷ்டி விரதம் இருக்கணுமோ, எப்படி அதே மாதிரி கோகுலாஷ்டமி வழிபாடு பண்ணணுமோ, அதே மாதிரி தான் செப்டம்பர் ஏழு விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினமும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நினச்சி ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற யாராக இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணீங்க அப்படின்றப்போ சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆவீங்க. இது நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாங்க. என்னுடைய என்னுடைய நாத்தனார் தான், அவங்களுக்கு ஃபஸ்ட் பையன் வந்து பிறந்துட்டாங்க. எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் செகண்ட் பேபி வந்து பிறக்கவே இல்லை. ஒரு ஒரு வருடமும் என்னுடைய அவங்க அந்த மாமியார் வந்து ஒரு ஒரு வருடமும் அந்த விநாயகர் சிலையை வந்து கரைக்காமல் எடுத்து எடுத்து வச்சாங்க. எப்போ வந்து சாமி கும்பிட்டு வீடு பா மேலே எடுத்து வச்சுருவாங்க ஸ்லாப்பில். எப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்களோ அப்போ தான் வந்து நான் வந்து கரைப்பேன்ற மாதிரி எடுத்து வச்சாங்க. அவங்க தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் எடுத்து வச்சாங்க. அது மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியும் என்ன பண்ணியும் டிஎம் எது பண்ணாலும் அவங்க நிற்கவே இல்லை. ஸோ அந்த மூணாவது வருஷம் முடிவில் அவங்களுக்கு வந்து எடுத்து வச்சு அந்த குழந்தை வந்து உருவாகிடுச்சு. ஸோ அதை போய் கரைச்சிட்டாங்க. ஸோ எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் மனமுருகி கேட்டாலும் நிச்சயம் நம்மளுக்கு அந்த வரம் கிடைக்குன்றது அந்த பதிவில் சொல்ல போகிறேன். அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குழந்தை வரம் கிடைக்க நீங்கள் என்ன பண்ணுன்றதை எளிமையான அந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்றவங்க எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விநாயகர் பெருமானை நான் இவங்க தான் வணங்கணும் கிடையாது, யாருனாலும் வணங்குவாங்க இல்லையா? ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானவர் அவர். ஸோ விநாயகர் பெருமான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து நீங்கள் விநாயகர் சிலை வாங்கிட்டு வருவீங்க, விநாயகர் சிலை மந்திர வீட்டில் பூஜை செய்வீங்க. என்னென்ன பண்ணுவோம், நம்ம ஒரு மனை வைப்போம். ஃபஸ்ட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு மனை வந்து வச்சு அவரை வந்து வாங்கிட்டு வந்து வச்சு அவருக்கான பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி அவருக்கான நெய்வேத்தியெல்லாம் படைச்சி நம்ம வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குழந்தை வரம் தள்ளி போகிற யாராக இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான வழிபாடு பண்ணுங்க. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனை போகிறதுக்கு முன்னாடி ஸ்வஸ்திக் சின்னம், பிள்ளையார் ஸ்வஸ்திக் சின்னம் சொல்லுவாங்களே, அதை வரைஞ்சிட்டு அது மேலே அவரை உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் நல்லா சரிங்களா, நல்லா காய்ச்சின பால் எடுத்துன்னு வந்து அவர் முன்னாடி வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுட்டு கொஞ்சோண்டு வனக்கண்டோ வெ வனக்கற்கண்டோ இல்லை வெல்லமோ கரிப்பட்டி வெல்லமோ போட்டுட்டு அது முன்னாடி நீங்கள் வீட்டில் சாமி எது சமையல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக படைச்சிடணும். படைச்சிட்டு இதை நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிச்சிடணும் சரிங்களா? வடிச்சிட்டு அந்த கெட்டு போகிற மாதிரி அதை குடிச்சிடணும். நெய்வேத்தியம் பண்ணதை குடிக்கணும் சரிங்களா? இது நீங்கள் குடிக்கிறது வந்து உங்கள் கணவர் கையால் சாமி முழுசார வேண்டிக்கிட்டு சீக்கிரமாக இந்த வருஷம் குழந்தை தள்ளி போயிருக்கு, அடுத்த வருஷம் சீக்கிரமாக எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும்னு வேண்டிட்டு நீங்கள் குடிக்கணும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்க. அந்த பால், இந்த ஏலக்காய் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அது விநாயகர் பெருமாளோட அவரே உங்களுக்கு கொடுத்த ஒரு அமிர்தமாக கருதப்படுது. அதனால இதை நிறைய பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதை பண்ணிங்கன்னா ப்ரெக்னன்சி டிலே ஆகுறவங்க இது வரைக்கும் நீங்கள் பண்ணது இல்லைங்களா, ஒரு டைம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க பண்ணுங்க சரிங்களா?
அதே மாதிரி அன்றைய தினம் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து இருபத்தொன்று அப்படின்ற எண்ணிக்கை வந்து ரொம்ப பிடிக்குமாங்க. அதனால உங்கள் வேண்டுதல் ஏதாச்சும் எழுதி அந்த மாலை மாதிரி கட்டி இருபத்தொன்று அப்படின்ற எண்ணிக்கையில் வந்து அவர் கழுத்தில் போட்டிங்க அப்படின்னா கூட அது சீக்கிரமாக நிறைவேறும், அது சீக்கிரமாக நடக்கும்ன்றது சொல்லப்படுது. அதனால உங்களுக்கு பாப்பா அது டிலே ஆகுது இல்லைங்களா, பாப்பா டிலே ஆகுறதால நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அது ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மாலையாக தொடுத்து அந்த இருபத்தோராவது மாலையில் எனக்கு சீக்கிரமாக குழந்தை கிடைக்கணும், அடுத்த வருஷம் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு மட்டும் எழுதுங்க. மற்றது எல்லாத்துலேயும் அந்த குழந்தை இல்லாததால் நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டீங்க அப்படின்றத ஒன்று ஒன்றா எழுதணும். எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணாங்க உங்களை, எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ உங்களுடைய கஷ்டத்தை எல்லாமே அவர்கிட்ட மாலையை தொடுத்து கொடுத்துட்டீங்க, உங்கள் கஷ்டத்தெல்லாம் தீர்ந்து போயிருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு அம அமோகமான வாழ்க்கை தான் கிடைக்கும். நீங்கள் பிள்ளையார் எப்பவுமே கரைப்பீங்க இல்லையா, கரைக்கும் பொழுது அந்த மாலையை தூக்கி பிள்ளையாரோட கரைச்சிடணும். உங்கள் கெட்டதெல்லாம் அதோட கரைஞ்சு போயிடுச்சு, பிள்ளையார் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாரு. உங்களுக்கு பாருங்களேன், அடுத்த மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ உங்கள் வீட்டில் ஒரு குட் நியூஸ் சூப்பராக கிடைக்க போகுது. நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. விநாயகர் பெருமான் முழு மனசார நினச்சிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் என்கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. விநாயகர் பெருமானுக்கு வந்து இருபத்தோரு அப்படின்ற எண்ணிக்கையில் ஏலக்காய் கோர்த்து போட்டிங்க அப்படின்னா கூட சீக்கிரமாக குழந்தை வரம் கிட்டும். ஒரு ஊசி நூல் எடுத்துக்காங்க, எடுத்துட்டு அது ஏலக்காய் வந்து இருபத்தொன்று அப்படின்ற எண்ணிக்கையில் கோர்த்து விநாயகர் பெருமானுக்கு வந்து கழுத்தில் மாலையாக போடணும். இதனால கூட குழந்தை வரம் தள்ளி போகிறவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இந்த பதிவில் ஷேர் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமான் கோவில் எங்கேயாச்சும் பக்கத்தில் இருக்குது, அந்த கோவிலுக்கு ஏதாச்சும் பாலோ தயிரோ நெய்வேத்தியத்துக்கு சந்தனமோ இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஒரு சுண்டல் அவிச்சிட்டு போய் கோவிலில் வர எல்லாருக்கும் கொடுங்க. ஏதோ ஒரு விஷயத்தால் ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுல்ல, இதெல்லாம் பண்ணும்பொழுது நம்மக்கிட்ட பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். நம்ம சாமி கும்பிட்றதுக்கான முக்கிய நோக்கம் என்ன தெரியுங்களாங்க? நம்மக்கிட்ட இருக்க ஏதோ யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம பண்ணுறதுல யாரோ ஒருத்தர் கவனிச்சுட்டு இருக்காங்க, ஸோ நம்ம நல்லது பண்ணுறோம், கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு இல்லையா? ஸோ நீங்கள் பண்ணுறதெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு, உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லது தான் அவர் பண்ண போறாரு. நிச்சயமாக சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக போறீங்க. அந்த விநாயகர் பெருமானே மகனாக வந்து உங்களுக்கு பிறக்க போகிறார். எப்படி முருக பெருமானே மகனாக வந்து பிறக்க போகிறோம், கிருஷ்ண பரமாத்மா மகனாக வந்து பிறக்க போகிறார், அதே மாதிரி விநாயகர் பெருமானே அழகாக உங்களுக்கு மகனா நல்லா கொழு கொழுன்னு ஒரு குழந்தை வந்து பிறக்க போகுது. ஸோ உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் அந்த நாளில் வந்து பண்ணுங்கள், சீக்கிரமாக ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரிங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் குழந்தைங்க யாராச்சும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நீங்கள் இந்த அவல் சுண்டல் பொரியலாக இருக்குன்னு அதை கொஞ்சம் ஒரு ஒரு கை கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க, அவங்க கையால் நீங்கள் கொஞ்சம் வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது சரிங்களா? அந்த நாளில் வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா, இதெல்லாம் பண்ணால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமான்னு கிடையாது. நிறைய பேர் பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகும். அந்த டைம் ஒரு குழந்தை கையில் ஒரு பொருளை வாங்கி சாப்பிடும் பொழுது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த மாலை கட்டி போடும்பொழுது நம்ம கஷ்ட கஷ்டமெல்லாம் மனசை விட்டு விலகி சாமி கிட்ட சொல்லியாச்சு, அது கரைஞ்சு போயிட போகுது. நீங்கள் கோவிலில் போய் ஒரு பொருளை தானமாக கொடுக்கும்பொழுது ஒரு திருப்தி கிடைக்கும். இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்ககிட்ட பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கிற மாதிரி தோணும். நீங்களும் ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு ஆளாக இருப்பீங்க. அப்படி கடவுளே உங்க கூட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் ஷேர் பண்ணுறேன். நிச்சயம் நிறைய பேர் பண்ணி ரிசல்ட் கிடச்சிருக்கு, அதாவது சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சது நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சீக்கிரமாக அழகாக கொழு கொழுன்னு க்யூட்டாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.